ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. யாராச்சும் ஒருவேளை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒடிசா ஸ்டைலில் நான் வந்து எப்போதுமே உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு குழம்பு வைப்பேன் இல்லைங்களா? ஆனால் அதுலேயே சிக்கன் வாங்கிட்டு வந்து நேற்றுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருப்பேன். அவ்வளோ ஒரு இருட்டில் சமைச்சதுனால அவ்வளோ ஒரு தெளிவாக இருந்திருக்காது. நேற்றுக்கு ஏன் அந்த குழம்பு வச்சேன் அப்படின்னா, இங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் பரோட்டா கிடைக்காது. பரோட்டான்னு சொன்னால் கோதுமை மாவில் முக்கோண சைஸில் போடுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் இங்கே ஒடிசாவில் பரோட்டான்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒடிசாவுக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. பாப்பா யாருமே பரோட்டா சாப்பிட்டது கிடையாது. ஒடிசாவில் அவங்க அப்பாவும் அவங்க மாமாவும் பரோட்டா நல்லா செய்வாங்க. அவங்க பரோட்டா கடையில் தான் வேலை பார்க்குறதுனால அடிக்கடி மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரிலாம் 15 நாளைக்கு ஒரு டைம்லாம் சாப்பிடுவாங்க. இங்கே வந்து சாப்பிடாதனால முந்தானத்துக்கு கொஞ்சம் மைதா மாவு கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்து நேற்றுக்கு அதை எந்த மாதிரி சொதப்பெல்லாம் செஞ்சேங்கிறதெல்லாம் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு தொட்டுக்கிட்ட தான் அந்த குழம்பு வச்சேன். உண்மைக்குமே நான் நேற்றுக்கு அப்பா அம்மா எப்போதுமே சாப்பிட மாட்டாங்க. நேற்றுக்கு அவங்களுமே சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில பேர் பாட்டி ஏன் காட்டலன்னு சொல்லி சொன்னவங்களுக்காக வேண்டி இந்த பதில். பாட்டிக்கு உண்மைக்குமே உடம்புக்கு முடியல, அதனால தான் 2-3 நாளாக ரெகுலராக பாட்டி என்னால் வீடியோவில் காட்ட முடியல. இன்றைக்கி பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்குது. ஏற்கனவே ஆல்ரெடி ஹஸ்பண்டோடைய தங்கச்சிட்டுக்கு ஒரு 2-3 நாள் அலைஞ்சிட்டு இந்த குளிர் டயத்தில் அப்புறம் ஹஸ்பண்டோட அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தனால பாப்பாவுக்குமே என்னாச்சுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அக்கா கிட்டேயுமே மொபைல் கிடையாது. இன்றைக்கி ஒருவேளை அங்கேயும் போகிறதா இருக்குது. நம்ம வீட்டில் வந்து நமக்கு ஒரிஜினல் கரண்ட் கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா சின்ன மாமனார் வீட்டில் இருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம் கரண்ட் இல்லைங்களா? அதனால் அவங்களுமே அடிக்கடி நம்மளை கஷ்டப்படுத்தி பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. நைட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுருதாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கரண்ட்டுக்குமே நான் கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லுமே அலைச்சல் வேலைகள் தான் அதிகமாக இருக்குது. முதல்ல பாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு பாட்டி சாயங்காலத்துக்குள்ளே கொஞ்சம் நார்மலாக ஆயிடுவாங்க. ஆயிட்டாங்கன்னா நாளைக்கு நம்ம வீடியோவில் காட்டலாம். பாட்டியுமே நேற்றுக்கு நான் சொன்ன ஒன்று அந்த மாதிரி நிறைய பேர் தேடினாங்கன்னு சொல்லி சொன்னவங்களே எல்லாத்தையுமே பாட்டியுமே கேட்டதாக சொல்லியிருந்தாங்க. என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு வீடியோ வந்து தள்ளி விடாமல் பாருங்கள் ப்ளீஸ். என்னோடய வீடியோ பார்த்துட்டு நான் போட்டிருக்கிற வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே வெங்காயம் அதெல்லாம் வதக்குறதெல்லாம் காட்டுவேன். என் ஹஸ்பண்டுக்கிட்ட கொஞ்சம் பரோட்டா செய்கிறது டீட்டெயிலை பற்றி கேட்டுகிட்டு இருந்தேன்னா அதனால் மறந்துட்டேனேவும் வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. எப்போதும் போல் சட்டி காஞ்சதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பல்லாரி வெங்காயத்தை வேக வைக்கிறதுக்கு வதங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதில் கொஞ்சம் உப்புமே சேர்த்துட்டு அதை வதக்கிக்கிட்டேன். எப்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தானே அரைச்சி போடுவேன். இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் ஜீரகமும் போட்டிருக்கிறேன். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரோட்டாக்குமே இதே குழம்பு தான். அதனால் அதுவுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் தக்காளி பழத்தை சேர்த்துட்டு தக்காளி பழமே வந்ததுக்கு பிறகு சிக்கன் மசாலா, வத்தப்பொடி, மஞ்சள் மூணையுமே தண்ணியில் போட்டு இப்போ வதக்கியிருக்கிறேன். கிளப்பிட்டியா?
வதக்கியிருக்கிறேன். இப்போ எண்ணெய் மசாலா எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் வதங்கி இன்னும் கொஞ்சம் அதுலேருந்து எண்ணெய் இன்னும் கொஞ்சம் பிரிஞ்சு வர வேண்டியது இருக்குது. அதனால் அது வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே அந்த குழம்பு வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சிக்கனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் சரிங்களா. இப்போ அதையுமே போட்டுவிட்டேன். ஏன்னா மசாலா நல்லா வதங்கிடுச்சு, அதனால் இப்போ அதையுமே சேர்த்துருக்குறேன். இப்போ சிக்கன் எல்லாமே நல்லா வதங்கணுங்கிறதுக்காக வேண்டி மேலே மூடி போட்டு மூடி வச்சுருவேன். அது எல்லாமே மூடி வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறமேட்டு இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். தண்ணி எல்லாமே அதில் கொஞ்சம், ஏன்னா குட்டி குட்டி பீஸாக நம்ம போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக கறியுமே வெந்துடும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்துனதுக்கு அப்புறமேட்டி பருப்பும் அந்த கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். சட்டி வந்து ஒரு பக்கம் கைப்பிடி நல்லாயிருக்கும், இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் கைப்பிடி இல்லைங்கிறதுனால கிளறி விடும்போது தண்ணி அந்த பக்கத்தில் கொஞ்சம் வடிஞ்சதுனால இப்போ முதல்ல சட்டியை நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிறேன் சரிங்களா. இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சதுக்கப்புறமேட்டி மீதி நமக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ அதை ஊற்றிட்டு அதை கொஞ்சம் கொதிய விட்டுட்டு அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக முடிய போகிற நேரத்தில் இறக்குறதுக்கு ஒரு 2 செகண்டுக்கு முன்னாடி, அப்படின்னா ஒரு செகண்டுக்கு முன்னாடி நம்ம கரம் மசாலா போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நல்லா மூடி வச்சுட்டு மூடி எல்லாம் குழம்பு எல்லாமே கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ நான் மூடியை எடுத்துகிட்டு பார்க்குறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இப்போ லாஸ்ட்டாக கரம் மசாலா ஒரு 5 ரூபாய் பாக்கெட் பாப்பா வாங்கிட்டு வந்திருந்தா அதையுமே இப்போ போட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஏன்னா இப்போ நான் சமைச்சு முடிக்கும்போது கரெக்டாக 3 மணி. இதுக்கப்புறமேட்டு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இந்த இடத்த எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். ஏன்னா அப்பா குளிச்சுட்டு அங்கே உட்காந்துருக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. அம்மா வீட்டில் இன்றைக்கி எதுவுமே குழம்பு வைக்கல, பாட்டிக்குமே உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாட்டிக்குமே இனிமேல் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு பாப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்து விடணும். அதனால் குழம்புல தண்ணி வந்து போதுமான தண்ணி இருக்குது, போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து கரம் மசாலா போட்டுட்டு நம்ம வந்து இறக்கிக்கலாம். இன்னும் சாயங்காலம் விறகு அந்த இப்போ மிஷினில் கட் பண்ணுறதுனால அந்த நாற்று எல்லாமே அங்கே சும்மா தான் கிடக்கும். நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி சாயங்காலம் எடுக்க போகணும்னு நினச்சிருக்கிறேன். ஏன்னா அதுவுமே நமக்கு சமைக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதை நம்ம கெட்டி வச்சா கூட போதுமானது தான். இனிமேல் தான் இடம் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா. ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே விறகுல சமைச்சோம் அப்படின்னா இடம் வந்து குப்பையாகாது. இந்த நாற்றுல சமைச்சேன் அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லுமே குப்பையாயிரும். நான் இல்லை, யார் சமைச்சாலுமே அப்படி தான். இந்த குழம்பு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சேர்த்து இப்போ பாப்பாட்ட கொடுத்து விட்றேன். பாட்டிக்கு வந்து நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். ஏன்னா பாட்டி கொண்டுட்டு போகிறது கிண்ணத்தில் பாப்பாவால் பிடிச்சு கொண்டுட்டு போக முடியாது சரிங்களா. அதனால் பாப்பா அப்பாவுக்கெல்லாம் குழம்பு கொடுத்துட்டு வந்ததுக்கு முன்னாடி நான் வெளியில் இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு வரதுக்கு முன்னாடி 2 பேருமே சாப்பாடு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சு இப்போ ஊற்றி விட்டுருக்கிறேன். நானே அப்பாக்கெல்லாம் குழம்பு கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமேட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது உண்மைக்குமே சாப்பாடு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு குழம்பு நேற்றுக்கு.
உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவுமே என்கிட்ட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தா, சின்ன பாப்பா சூப்பராக சமைச்சிருக்கிறம்மா, சூப்பராக இருக்குமா, நைட்டுக்கு பரோட்டா எப்படியாச்சும் செஞ்சு கொடுப்பியா அப்படின்னு. அதனால தான் பாப்பாவை கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு இருந்தேனேவும். சாப்பாட்டெலாம் முடித்ததுக்கப்புறமேட்டு வீடு வாசல் எல்லாமே பெருக்குனதுக்கப்புறமேட்டு வீட்டு வேலைலாம் முடிஞ்சதுக்கு பிறகு மாவில் கொஞ்சமாக முதல்ல உப்பு போட்டிருக்கிறேன். மைதா மாவு தான் எடுத்துருக்கிறேன். நேற்றுக்கு ஒரு சில சப்ஸ்கிரைபர் லைவில் சொன்னது, சிஸ்டர் தயவு செஞ்சு நீங்கள் இனிமேல் பாப்பாவுக்கு வந்து பரோட்டாலேயே சாரி கோதுமை மாவுலேயே பரோட்டா போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு ஒரு முட்டையுமே உடச்சி ஊற்றிக்கிட்டேன். முதல்ல மாவு கூட அந்த சீனி, அதுக்கப்புறமேட்டு உப்பு, அந்த சோடா உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு முட்டையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு, ஒவ்வொருத்தவங்க சொன்னாங்க பாலில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சுடு தண்ணி வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலான்னு. எப்போதுமே சமையல் வேலை முடிஞ்சதுக்கு பிறகு வெளியில் பாப்பா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் சுடு தண்ணி வைப்பேன். அதில் தான் பாப்பாவை கொஞ்சம் கோரிட்டு வர சொன்னதில் பாப்பா எனக்கு கோரி கொண்டு வந்து கொடுத்தா. அதனால் வெது வெதுப்பான்னு நான் வந்து சுடு தண்ணியை தான் எடுத்துருக்கிறேன். ஏதோ பசங்க ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி செஞ்சேன். உண்மைக்குமே செஞ்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி நான் சொல்கிறத விட வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு பரோட்டா நான் நல்லா செஞ்சுருந்தேனா இல்லையாங்கிறத நீங்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணணும். இப்போ ஒரு வழியாக மாவு பிசைஞ்சிட்டேன், சரிங்களா? இப்போ மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை எடுத்து மூடி வச்சிடலாம். இது எல்லாமே மூடி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மற்றதை பார்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே மூடி வச்சதுக்கு அப்புறமேட்டு வெளியில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு பாப்பா எனக்கு கொஞ்சம் டீ போட்டு கொடுத்தா. முதல்ல ஸ்டார்டிங்கில் நான் தேய்ச்சப்போ பாப்பா வீடியோ எடுக்க சொன்னதில் அது உண்மைக்குமே நான் நல்லா தேய்க்கல. அதனால அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிவிட்டு தேய்க்கிற மட்டும் தேய்ச்சிட்டு அந்த கல்லுலேயே இப்படி சுற்றி வரலையும் நல்லா இப்படி இழுத்து இழுத்து விடும்போது கொஞ்சம் கண்ணாடி பேப்பராக வந்த மாதிரி வந்துருந்துச்சு, சரிங்களா? அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி செஞ்சேனேவும் பார்த்தீங்களா? இதுக்கு பிறகு அதை சுருட்டி கீழே உள்ளதை எல்லாத்தையுமே மடித்து வச்சு அதுக்கப்புறமேட்டு தேய்ச்சி கல்லில் சூடு பண்ணி எடுத்தேன். உண்மைக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைம். முதல்ல செய்கிற ஒரு ரெண்டு இதுக்கு கொஞ்சம் திணறினேன். அதுக்கப்புறமேட்டு தேய்க்கிறதுக்கு அப்புறம் சுருட்டுறதுக்கெலாம் கொஞ்சம் நார்மலாக வந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டில் மொத்தமாக இவ்வளோ இதை நான் சுருட்டி எடுத்துருக்கிறேன். உண்மைக்குமே பரோட்டா கடையில் போட்ட மாதிரிலாம் நான் போடலை பாப்பா. அதுக்குள்ளே என் மகா, ஏம்மா இது மாமா போட்ட மாதிரி இருக்குது, இது அப்பா போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் கணக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாலேவும். இப்போ லாஸ்ட்டில் தோசைக்கல்லில் நான் வந்து முதல்ல ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துருக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு தான் யோசிச்சேனேவும். தேய்க்கும் போது என் மகா என்ன சொன்னான்னா, என்னம்மா பிளெயினாக இருக்குது, சுருளு சுருளாக வருமான்னு சொல்லி கேட்டால், நான் சொன்னேன், நான் இது வரைக்கும் நான் எதையுமே ட்ரை பண்ணி அரையும் குறையுமா விட்டது கிடையாது, பார்க்கலாம், கொஞ்சம் நேரம் அமைதியாக இரேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு முதல்ல நல்லா வேக வச்சுக்கிடணும். ஏன்னா மைதா மாவு இல்லை பார்த்தீங்களா, அதனால் அதை நல்லா வேக வச்சதுக்கப்புறமேட்டு இப்போ மேலே கொஞ்சம் ரெண்டு சொட்டு எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெயுமே ஊற்றி அதுக்கு பிறகு பாப்பாவுடைய ஆசை என்னென்னா, பொரிச்ச பரோட்டாவெல்லாம் நம்ம ரெண்டு கைட்டு தட்டுவோம் பார்த்தீங்களா, அவளுடைய ஆசைக்காக வேண்டி நான் தட்டியிருப்பேன். அந்த டயத்தில் என் மகன் என்னை என்ன சொன்னான்னா, இப்படி பரோட்டா மாஸ்டருடைய பொண்டாட்டியாக இருந்துட்டு உனக்கு பரோட்டா கூட உனக்கு அடிக்க தெரிலமான்னு சொல்லி ஒருத்தி கேட்குறதுக்கும், பரோட்டா போடுற பரோட்டா மாஸ்டருடைய அக்காவாக இருந்துக்கிட்டு உனக்கு உன் தம்பி உனக்கு பரோட்டா சொல்லிக் கொடுக்க கூட சொல்லிக் கொடுக்கலையான்னு சொல்லிட்டு என் சின்னவா ஒரு பக்கமும் உண்மைக்குமே செம காமெடியாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் இப்படி அடிக்கும்போது பாப்பா அம்மாவுக்கு அந்தளவுக்குலாம் வரல பாப்பா, நான் உனக்கு பிச்சே தரேன்னு சொல்லிட்டு இப்போ ஏன் பிச்சு காட்டுறேன் அப்படின்னா, என் மகா சொன்னது என்னென்னா, நீ செஞ்ச பரோட்டா கரெக்டாக வருமானு சொல்லி கேட்டா. அதுக்காக வேண்டி நான் இதை அவளுக்கு பண்ணியிருந்தேன். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். அதுக்காண்டி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சாப்பிட்டு நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லி சுசீலாக்கு அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் சாப்பிட்டுட்டு உண்மைக்குமே சொல்கிறேன், ஆஹோ ஓஹோன்னு இருந்துச்சு. என் பாப்பா யாருக்குமே நீ கொடுக்க வேண்டாமா, முதல்ல எனக்கு கொடுத்தா போதும்னு சொன்னால். அதுக்கப்புறமேட்டு அவளை சத்தம் போட்டுட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடுப்பில் ஃபைனலாக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்ற இடத்து கூடயுமே இன்னும் க்ளீன் பண்ணல. என் மகன் என்ன சொன்னான்னா, முதல்ல எங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடு, நாங்கள் சாப்பிட்றோம், அதுக்கப்புறமேட்டு அந்த இடத்த எல்லாத்தையுமே போய் நீ க்ளீன் பண்ணால் போதும்னா. சளி வேறு பிடிச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன செய்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. இப்போ எடுத்து வைக்கிறது எல்லாமே முதல்ல டிஃபன் பாக்ஸில் ஒரு 4 இது அப்பாவுக்கு, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொடுத்துக்கலாம். அம்மாவை சாப்பிட கூப்பிட்டதுக்கு இப்போ வேண்டாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன் நாங்கள். ஏன்னா நேற்றுக்கு நம்ம வீட்டில் வயக்காட்டிலேருந்து வீட்டுக்கு கொஞ்சம் நெல் வந்திருக்கு, அதனால் இப்போ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு பாருங்களேன். அங்கிட்டும் இங்கிட்டுமா எடுத்து எடுத்து வச்சு வச்சு ஒவ்வொரு ஆளுக்காகவும் கணக்கு பண்ணி அப்புறம் அதை பிச்சு போட்டு அப்புறம் குழம்பு ஊற்றி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க முன்னே போதும் போதும்னு ஆகி போச்சிருச்சு. போப்பா முதல்ல அப்பாவுக்கு கொடுத்து விட்றலாம். 4 பரோட்டா எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கிண்ணத்தில் குருமா கொடுத்து விட்றலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எங்கள் 3 பேருக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து. அவள் போயிட்டா. சின்ன பாப்பா எனக்கு குடுமா, எனக்கு தூக்கம் வருதுன்னா. அப்புறம் மிட்டுவை பார்க்கணுன்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கலன்னொன்னே கையை பிடிச்சி கொத்தி விட்டுட்டு மேலே ஏறி போய் நின்றுச்சு. அவளைனா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஏதாச்சும் பண்ணேன் அப்படின்னா கடிக்குமேவும். இப்போ பாப்பாவுக்கு பரோட்டா பிச்சு போட்டிருக்கிறேன். இப்போ சின்ன பாப்பாவுக்கும் எனக்கும் பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு குழம்பு ஊற்றிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு உண்மைக்குமே சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸு, செம ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மைக்குமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு இதாக பிடிச்சிருந்துச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சு, நான் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தேன்னா சொல்லிட்டு மறக்காமல் தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு ம் ம் பாப்பாவுக்கு முதல்ல ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு சின்ன பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம். உங்களுக்குமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வாங்க நீங்களுமே சாப்பிட்லாம். பாப்பாவோடைய ரியாக்ஷனை முதல்ல பார்த்துருங்க. மெல்ல கண்ணை மூடி மெல்ல கண்ணை திறந்து ரியாக்ஷன் கொடுப்பா. பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.